கணவர்களின் தோட்டத்தில் வளர்க்கும் கத்திரிக்காயை ருசிக்கும்போது இந்த ஐந்து காரியங்களை பின்பற்றவும். கணவர்களுக்கு மிகவும் பிடித்தமான காரியங்களில் ஒன்றுதான் தங்களின் தோட்டங்களில் வளர்க்கும் கத்திரிக்காயை மனைவி ருசிக்க ருசிக்க சுவைப்பது. ஆனால் ஒரு சில மனைவிகளுக்கு அதை ருசிப்பதற்கு அவ்வளவு பிடிக்காது. கணவர்கள் சொன்னால்தான் அதை ருசிப்பார்கள். இன்னும் சிலருக்கு கணவர் வற்புறுத்தி சொன்னால்தான் ருசிப்பார்கள். ஆனால் ஒரு சில மனைவிகள் கணவர்கள் மனைவியிடம் கேட்காமலேயே மனைவிக்கு கிடைக்கும் நேரங்களிலும் கணவர்களின் அனுமதியின்றியும் தாமாகவே முன்வந்து விருப்பத்துடன் ருசிப்பார்கள். இதற்கு ஒரு முக்கிய காரணம் இருக்கிறது. அது என்னவென்றால், கணவர்களின் தோட்டத்தில் வளர்க்கும் கத்திரிக்காயை எப்போதும் சுத்தமாக வைத்துக் கொள்வதாலும் அந்த தோட்டத்தை சுற்றியுள்ள முட்புதர்கள் மனைவிக்கு இடையூறு ஏற்படாத விதமாக வெட்டி சுத்தப்படுத்துவதாலும் தான். மேலும் அந்த தோட்டத்தை சுற்றி வியர்வையின் துர்நாற்றம் வீசாமல் இருப்பதாலும் அதை தீயணைப்பு வீரர்கள் எந்த நேரத்திலும் தங்களை தயார்படுத்திக் கொள்வதைப் போல் கணவர்களும் குத்தாட்ட நிகழ்ச்சியை செய்வதற்கு எந்த நேரத்திலும் தங்களை தயார்படுத்திக் கொள்வதாலும் தான். ஆனால் இதைவிட அரிதான சில மனைவிகள் இருக்கிறார்கள். அவர்களின் பாலிசி என்னவென்றால் அவர்கள் கொடுக்கல் வாங்கல் முறையை பின்பற்றுவார்கள். அதாவது கணவர்கள் மனைவியின் பூந்தோட்டத்தில் வளர்க்கும் ரோஜா பூவின் இதழ்களை சுவைத்தால் மட்டும்தான் மனைவியும் கைமாறாக கணவர்களின் தோட்டத்தில் வளர்க்கும் கத்திரிக்காயை சுவைப்பார்கள். எது எப்படி இருந்தாலும் கத்திரிக்காயை சுவைக்கும் போது இந்த ஐந்து முறைகளை பின்பற்றினால் அதனால் கிடைக்கும் சந்தோஷம்.